Akilam News நேயர்களுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இன்றைய காலை நேர தலைப்பு செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக தேர்தல்கள் ஆணைக்குழு கோரிக்கையொன்றை முன்வைத்துள்ளது. அதாவது, ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவுள்ள வேட்பாளர்களுக்கு ஆதரவாக வாகனங்களில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள ஸ்டிக்கர்கள், வாசகங்கள், சின்னங்கள், புகைப்படங்கள், கொடிகளை உடனடியாக அகற்றுமாறு கேட்டுக்கொண்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் திடீர் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் காவல்துறையினருக்கு மேலதிக அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளது. இதனை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க செல்லுபடியாகும் அடையாள அட்டை இல்லாத வாக்காளர்கள் தற்காலிக வாக்காளர் அடையாள அட்டையை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. செப்டம்பர் 21ஆம் தேதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு எதிர்வரும் 20ஆம் தேதி நாடளாவிய ரீதியிலுள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்படும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இதனையடுத்து அனைத்து பாடசாலைகளும் வழமை போன்று எதிர்வரும் 23ஆம் தேதி மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வாக்கெடுப்பு நிலையங்களாக பயன்படுத்தப்படவுள்ள பாடசாலைகள் அனைத்தும் எதிர்வரும் 18ஆம் தேதி பாடசாலை முடிவடையும் நேரத்திற்கு பின்னர் கிராம அலுவலர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலையும் நடத்துவதற்கு வசதியாக பாடசாலைகளை மூடுவது தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவிடமிருந்து கல்வி அமைச்சுக்கு முறையான கடிதம் கிடைத்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பு குழுவினருக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடல் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஆளுநரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் நேற்று நடைபெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான வடக்கு மாகாணத்தின் கள நிலவரங்கள் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. அமைதியான முறையில் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவித்த ஆளுநர், மக்கள் வாக்களிப்பதன் முக்கியத்துவம் குறித்தும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பு குழுவினரிடம் தெளிவுபடுத்தியுள்ளார். சுதந்திரமானதும் நீதியானதுமான தேர்தல் நடைபெற வேண்டும் என்பதே தனது எதிர்பார்ப்பு என வடக்கு மாகாண ஆளுநர் இதன்போது தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2024ஆம் வருடத்துக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையை இலக்காக கொண்ட அனைத்து மேலதிக வகுப்புகள், விரிவுரைகள் அல்லது பயிற்சி பட்டறைகள் அனைத்தும் செப்டம்பர் 11 நள்ளிரவு முதல் நிறுத்தப்பட வேண்டும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இது தொடர்பில் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ள பரீட்சைகள் திணைக்களம் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. அத்துடன் புலமை பரீட்சைக்கான ஊகத்தின் அடிப்படையிலான வினாக்கள் அடங்கிய வினாபத்திரங்களை அச்சிடுவதற்கும் வெளியிடுவதற்கும் தடை விதித்துள்ளது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் இலங்கை தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களையும் வெளிப்புற ஆதாரங்களையும் சேகரிப்பதற்கான பொறிமுறையையும் நிராகரிப்பதாக இலங்கை தெரிவித்துள்ளது. இலங்கையின் சம்மதமின்றி அவை நிறைவேற்றப்பட்டமையினால் அவற்றை நிராகரிப்பதாக இலங்கை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் தெரிவித்துள்ளது. இலங்கை பல தசாப்த கால மோதல்களினால் ஏற்பட்ட காயங்களை ஆற்றுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது என இலங்கை அரசாங்கத்தின் பிரதிநிதி தெரிவித்துள்ளார். பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவுக்கும் மஹிந்த ராஜபக்சவுக்கும் உயிர் அச்சுறுத்தல் காணப்படுவதாக புலனாய்வு பிரிவு அறிவுறுத்தியுள்ளது. எனவே அவர்களின் பாதுகாப்பை பலப்படுத்துமாறு பாதுகாப்பு தரப்புக்கு வலியுறுத்தியுள்ளோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பிரதிநிதியான ரேணுகா பெரேரா தெரிவித்தார். மக்கள் மத்தியில் பிரபல்யமடைந்துள்ள நாமல் ஜனாதிபதி வேட்பாளர்கள் அவர்களின் பிரதிநிதிகளுக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஞாயிற்றுக்கிழமை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் காரியாலயத்தில் இடம்பெற்றது. இதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவுக்கும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கும் உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாகவும் புலனாய்வு பிரிவு குறிப்பிட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மீது பெரும்பான்மை மக்கள் முழுமையான நம்பிக்கை வைத்துள்ளார்கள். இந்த தேர்தலில் நாங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவோம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையில் பலமான அரசாங்கத்தை ஸ்தாபிப்போம் என்றும் ரேணுக பெரேரா இதன்போது தெரிவித்துள்ளார். வடமத்திய மாகாண முன்னாள் அமைச்சர் பி. பி. திசாநாயக்கவின் மருமகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கலன் பிந்துனுவெவ போலீசார் தெரிவித்தனர். கலன் பிந்துனுவெவ பிரதேசத்தைச் சேர்ந்த 44 வயதுடைய மருமகளே கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேகநபரான மருமகளின் மகன் கலன் பிந்துனுவெவ பிரதேசத்தில் உள்ள தனது பாடசாலைகளுக்கு துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் T-56 ரக தோட்டாக்களை கொண்டு சென்றுள்ளார். இதனையடுத்து பாடசாலை அதிபரால் போலீசாருக்கு வழங்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபரான மருமகள் கைது செய்யப்பட்டுள்ளார். ராஜாங்க அமைச்சர் கீதா குமாரசிங்க ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் இணைந்து கொண்டுள்ளார். கண்டியில் நடைபெற்று வந்த ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுக்கூட்டத்திற்கு அவர் ஐக்கிய மக்கள் சக்திக்கு தனது ஆதரவை வெளியிட்டுள்ளார். நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதாக குறிப்பிட்டதும் குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு சந்திரகொண்டானில் படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கு அமைக்கப்பட்டிருந்த நினைவு தூபியை புனரமைப்பு செய்யவிடாது தடுத்ததை அடுத்து பொதுமக்களுக்கும் போலீசாருக்கும் இடையே பெரும் முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. குறித்த நினைவு தூபியை புனர் நிர்மாணம் செய்து அதில் இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்டவர்கள் என்ற பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டை நேற்று பதித்துள்ள நிலையிலே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சத்துருக்கொண்டானில் 1990ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி கொக்குவில், பனிச்சியடி, பிள்ளையாரடி, சத்துருக்கொண்டான் உள்ளிட்ட பிரதேசங்களைச் சேர்ந்த 85 பெண்கள், 10 வயதுக்குட்பட்ட 42 சிறுவர்கள், 25 வயோதிபர்கள் உட்பட 186 அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தனர். இந்த படுகொலையின் 34ஆம் ஆண்டு நினைவேந்தல் நேற்றாகும். இந்த நினைவேந்தலை செய்வதற்காக படுகொலை செய்யப்பட்டவர்களின் உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் நேற்று ஆயத்தம் செய்து கொண்டிருந்த வேளையில் மேற்படி அராஜக செயலில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் பிளைடுபாய் ஆகிய விமான சேவை நிறுவனங்களுடன் இணைந்து தனது விமான சேவைகளை மேலும் விரிவுபடுத்த ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் நடவடிக்கை எடுத்துள்ளது. நேற்று முதல் நடைமுறைக்கு வரும் இந்த இன்டர்லைன் ஒப்பந்தத்தின்படி ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பயணிக்கும் பயணிகள் துபாய் விமான நிலையத்தினூடாக ஆப்பிரிக்கா, மத்திய ஆசியா, மத்திய மற்றும் தென்கிழக்கு ஐரோப்பா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளில் உள்ள 30க்கும் மேற்பட்ட இடங்களுக்கு ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸின் ஒற்றை விமான பயணச்சீட்டை பயன்படுத்தி பயணிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மூதூர் பகுதியில் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் கஞ்சாவுடன் நபரொருவரை போலீசார் கைது செய்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். மூதூர் போலீஸ் பிரிவில் உள்ள தோப்பூர் அல்லை நகர் பகுதியில் இருக்கும் வீடொன்றில் வைத்து சந்தேக நபரை நேற்று காலை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர் அதே பகுதியைச் சேர்ந்த 39 வயதுடைய நபர் என மூதூர் போலீசார் தெரிவித்தனர். கைது நடவடிக்கையின் போது ஐஸ் 6 கிராம் 50 மில்லி கிராமும் கஞ்சா 5 கிராமும் கைப்பற்றப்பட்டுள்ளது. தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் வெடிக்கப்பட்ட பட்டாசு வெடி விபத்தில் சிக்குண்ட போலீசார் 7 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவ்வனர்த்தம் கண்டியில் ஐக்கிய மக்கள் சக்தியின் கூட்டத்திலே ஏற்பட்டுள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு தெரிவித்து கண்டி மத்திய சந்தைக்கு முன்பாக பேரணி ஆரம்பிக்கப்படுவதற்கு சிறிது நேரத்துக்கு முன்னதாக ஆதரவாளர்கள் பெருந்தொகையான பட்டாசுகளை வெடிக்கச் செய்ததில் போலீசார் 5 பேர் உட்பட 7 பேர் காயமடைந்துள்ளனர். இலங்கையில் 9வது ஜனாதிபதி தேர்தல் வரும் 21ஆம் தேதி இடம்பெறவுள்ள நிலையில் ஜனாதிபதி வேட்பாளர்கள் அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நாட்டின் பல பகுதிகளிலும் தேங்காயின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த வகையில் தற்பொழுது ஒரு தேங்காயின் விலை 110 ரூபா முதல் 130 ரூபா வரையில் விற்பனை செய்யப்படுவதாக நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். கடும் வறட்சி மற்றும் வெள்ளை ஈ தாக்கத்தால் தெங்கு செய்கை பாதிக்கப்பட்டுள்ளதுடன் காய்க்கும் தன்மையை தென்னைகள் இழந்து வருவதாகவும் செய்கையாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். இதன் காரணமாக நாட்டில் தேங்காய்க்கான தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதுடன் அவற்றின் விலையும் அதிகரித்து வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
அம்பாந்தோட்டை மேகக ஜெயதுர வீதியில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற விபத்தில் இருவர் காயமடைந்துள்ளனர். 3 பேர் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று பாதுகாப்பற்ற முறையில் வீதியின் வலது பக்கமாக திரும்ப முயன்ற போது வேன் ஒன்றுடன் மோதியதில் விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தின் போது மோட்டார் சைக்கிளில் பயணித்த மூவரில் இருவர் காயமடைந்துள்ளனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் அம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். களுத்துறை தெற்கு ரயில் நிலையத்தின் சந்தை வீதி பகுதியில் கடந்த மே மாதம் 20ஆம் தேதி நபரொருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கு பொதுமக்களின் உதவியை போலீசார் நாடியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக 7 சந்தேக நபர்களை போலீசார் இதுவரை கைது செய்துள்ளனர். சம்பவத்துடன் தொடர்புடைய ஏனைய 4 சந்தேக நபர்களும் தங்களுடைய பிரதேசங்களில் இருந்து தலைமறைவாகியுள்ளதுடன் அவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதன்படி பின்வரும் சந்தேக நபர்கள் தொடர்பில் ஏதேனும் தகவல் தெரிந்தால் களுத்துறை தெற்கு தலைமையக போலீஸ் பரிசோதகரையோ அல்லது களுத்துறை குற்றப்புலனாய்வு பிரிவினரையோ தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். களுத்துறை தெற்கு தலைமையக போலீஸ் பரிசோதகர் 0718591691 என்ற தொலைபேசி இலக்கத்துக்கும் களுத்துறை குற்றப்புலனாய்வு பிரிவு 0718594390 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கும் அறிய தருமாறு கேட்டுக்கொண்டுள்ளனர். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய காலை நேர தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள Akilam News ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.